வீட்டில் இருந்தே ஹோம்மேட் ஷாம்பு செய்யலாங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். முடி கொட்டுறதை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. முடி நல்லா சாஃப்டாகவும் ஷைனிங்காகவும் இருக்குது. எண்ணெய் பசையை சூப்பராக எடுக்குது. எவ்வளோ நுர வருதுன்னு பாருங்கள். கடையில் காசு போட்டு வாங்குறதுக்கு நீங்களே டெய்லி செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு ஒன் வீக் வரை யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் ஒவ்வொரு பொருளும் நல்லா பார்த்து பார்த்து நம்ம கையாலேயே ஊற வச்சு அதை அரைச்சி அதை தேய்க்கும் போது செம்ம ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம ஹேர் ஃபாலை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. இதை நம்ம கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு முடி கொட்டுதல் நல்லாவே குறையுதுங்க. என்னென்னு பார்க்கலாமா? இதுக்கு நம்ம பூந்தி கொட்டை எடுத்துக்கணுங்க. அதாவது சோப்பு காயின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை நம்ம தட்டி அதில் உள்ள கருப்பாக இருக்கிற விதையை எடுத்துடணுங்க. எடுத்துட்டு இதை தான் நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். இது வந்து நம்ம ஷாம்புக்கு இயற்கையாகவே நுர வர்றதுக்கு நல்லா யூஸ் ஆகும். லைட்டாக ஏதாவது வச்சு தட்டினீங்கன்னாவே போயிருங்க. இது நம்ம முடிக்கும் ரொம்ப நல்லது. இதை நம்ம தட்டி எடுத்ததை தண்ணியில் ஊற வச்சுக்கணும். எல்லாத்தையுமே ஒன்றாவும் ஊற வைக்கலாம், தனியாகவும் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப நேரம் ஊறணுங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இது கூடவே சோப்புக்காய், அதோட வெந்தயம் கொஞ்சோன்னு, எலுமிச்சம்பழம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தோலை தூக்கி போடாமல் அந்த தோலை போட்டுக்கோங்க. அதே மாதிரி கிராம்பு இருக்கு இல்லையா, ஒரு மூணு கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. ரோஸ்மேரி, அது வந்து நம்ம முடிக்கு ரொம்ப நல்லது. ஸோ ரோஸ்மேரியும் கொஞ்சம் கொட்டி அதுவும் சேர்த்துக்கோங்க. இது கூட இன்னொரு இன்க்ரீடியன்ட் இருக்குங்க, அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலிவ் சீட்ஸ், அதாவது ஆளி விதைன்னு சொல்லுவோம் இல்லையா. இது வந்து புரோட்டீன் அதிக அளவில் இருக்கனால நம்ம முடிக்கு நல்லா சாஃப்டாகவும் ஷைனிங்காகவும் இருக்கும். முடிக்கு நல்ல வலுவை ஏற்படுத்துங்க. இதுவும் சேர்த்து நல்லா எல்லாத்தையுமே நம்ம ஊற வைக்கணும். இது கூட நான் இன்னொரு பொருள் சேர்த்துருக்கேன், அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்னும் ஊற வைக்கவே இல்லை. ஆனால் அதை போட்ட உடனே அந்த தண்ணியில் எவ்வளோ நுரை வருதுன்னு பாருங்கள். இதுக்கு காரணம் நம்ம யூஸ் பண்ணுற பூந்தி கொட்டை தான். நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணலான்னா ஒரு நாலு மூணு இந்த மாதிரி யூஸ் பண்ணாலே போதுங்க. நம்மளுக்கு தேவையானது கிடச்சிரும். அதையே நம்ம ரெண்டு அல்ல மூணு நேரம் வந்து குளிச்சுக்கலாம், நம்மளோட முடியின் அளவை பொறுத்து. இதோட முக்கியமான இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கேன். நீங்களும் இதில் என்னென்னலாம் சேர்க்கலாம் அப்படின்னு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. இதில் வேணும்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா மருதாணி, செம்பருத்தி பூ, இந்த மாதிரி செம்பருத்தி இலை, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஹேர் பேக் போடுற பொருளை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை ஃபுல்லாமே நம்ம நல்லா ஊறிடுச்சா அப்படின்னு இப்போ நைட்டு ஊற வச்சிங்க அப்படின்னா காலையில் பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக அதில் இருக்க தோல்லேருந்து எல்லாமே நல்லா நைஸாக இருக்குங்க. இதை மிக்சி ஜாரில் நல்லா அரைக்கணும். அரைச்சி நம்ம இதை அப்படியே கூட தலையில் அப்ளை பண்ணலாம். ஆனால் அப்படியே அப்புனோம் அப்படின்னா அது வந்து தலையில் நல்லாவே ஒட்டிக்கும். நம்ம ஒட்டாமல் நல்லா வந்து நல்ல ஷாம்பு நம்மளுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து நம்ம அரைச்சி நல்லா வடிகட்டி தலையில் தேய்க்கும் போது நம்மளுடைய முடி கொட்டும் பிரச்சனையை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணுது. அதுவும் மட்டும் இல்லைங்க, நம்ம தலையில் இருக்க எண்ணெய் பசக்க அப்படியே எடுத்து நம்ம முடியும் நல்லா சாஃப்டாகவும் சைனிங்காகவும் இருக்குங்க.
இதோட நம்ம கெட்டு போகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா பயோ என்சிம் அது வந்து விற்பாங்க, அதை கூட நீங்கள் வாங்கி இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் நல்லா அரைச்சிட்டு நல்லா ஒரு வடிகட்டியில் இல்லை நல்லா துணியில் போட்டு நல்லா டைட்டாக புழிஞ்சிங்க அப்படின்னா எல்லாமே அதோட சக்கை மட்டும் போயிட்டு அதுக்கு உண்டான நம்ம அரைச்ச எல்லாமே இருக்கும். ஆனால் இதோட ஸ்மெல்லு உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் நல்லா தலையில் அப்ளை பண்ணி நல்லா கெட்டியாக அரைச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்ளை பண்ணி அப்படியே வச்சுட்டு கூட வாஷ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். உங்கள் முடி வந்து நல்லா ஷைனிங் ஆகும். நான் ட்ரை பண்ணி ரொம்ப நல்ல ரிசல்ட்டு. இது நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேங்க. இது ஆக்சுவலாக ஒரு ஹிந்தி வீடியோவில் நான் பார்த்தேன். அவங்க முடி நிறையா இருந்தது, இது நல்லா ட்ரை பண்ணி பார்ப்போம் நம்மளும் அப்படின்னு நினச்சேன். ட்ரை பண்ணேன், உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. இது கூட இன்னொரு பொருள் சேர்த்துருந்தேன் சொன்னேன் இல்லையா, அது என்ன பொருள்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, நெல்லிக்காய் தாங்க. நெல்லிக்காய் நம்ம முடிக்கு ரொம்ப நல்லதுங்க. பெரிய நெல்லிக்காவும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு நெல்லிக்காய் நம்ம கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா ஒரு அரை நெல்லிக்காய் கூட நீங்கள் போட்டு இது பண்ணிக்கலாம். மு நெல்லிக்காய் வந்து நம்ம முடியை வந்து நல்லா வலுவாக்கும். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன் லைவாகவே முடியிலையுமே எப்படி நுரை வருது அப்படின்னு. ஏன்னா நம்ம கெமிக்கல் கிடையாதுங்க, இயற்கையாக சேர்க்கும் போது அளவோடு தான் நுரை வரும். கெமிக்கலில் மட்டும்தான் நுரை அப்படியே பொங்கி பொங்கி வரும், சரிங்களா? கெமிக்கல் இல்லாத பொருளில் கொஞ்சம் தான் நுரை வரும். பாருங்கள், கையில் தேய்க்கும் போதே எவ்வளோ நுரை வருது அப்படின்னு. தண்ணி இல்லாமல் நான் தேய்ச்சதுக்கே என் முடியல அவ்வளோ நுரை வந்தது. இதை நீங்கள் தாராளமாக அரைச்சி ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு அந்த ஒரு வாரம் வரைக்குமே அதோட ஸ்மெல்லு மாறவே மாறாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம முடிக்கு நல்லா ஷைனிங்கை கொடுக்குது, நல்ல வலுவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதுக்குள்ளெல்லாம் கிராம்பு நான் யூஸ் பண்ணேன். நிறைய பேர் நினைப்பீங்க கிராம்பு எதுக்கு போடுறாங்கன்னு தெரியலன்னா, கிராம்பு வந்து நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க. ஏன்னா அதில் வந்து இயற்கையாகவே ஒரு வந்து நம்மளோட ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அதை எடுத்துரும். டேண்ட்ரஃப் இந்த மாதிரி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி நம்மளோட தலையில் வந்து முடி வேர்க்கால்கள் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும், சின்ன முடி பேபி க்ரோத்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் திரும்ப வளர்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குளிச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்களே என் முடி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு, நான் ஆல்ரெடி ஆயில் அப்ளை பண்ணதால தான். எண்ணெய் பசையை போக்குமா அப்படின்லாம் பயப்படவே வேண்டாம், சூப்பராக போக்கும். ஆனால் நீங்கள் இதை வடிகட்டிடுங்க. நான் வந்து வீடியோஸ்க்காக வந்து வடிகட்டாமல் போட்டேங்க. ஆனால் முடி ஃபுல்லாக ஒட்டி இருந்துச்சு, நல்லா தண்ணி நிறையா தேவைப்பட்டது. ஆனால் மற்றபடி ஒன்றுமே இல்லைங்க. இதே நான் அதை வந்து மிச்சம் இருந்ததை நான் வடிகட்டி யூஸ் பண்ணி பார்த்தேன், அது வந்து சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. ஸோ கண்ட கண்ட கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு நீங்களாக ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி நீங்களே பண்ணலாம். நம்மளாக ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ரிசல்ட் வர்றது நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. பாருங்கள் என்னோடய முடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. குளித்ததுக்கப்புறம் நல்லா பொழு பொழுன்னு இருக்குது, சாஃப்டாகவும் ஷைனிங்காகவும் இருந்ததுங்க, நல்லா இருந்தது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து நம்மளே யூஸ் பண்ணும்போது இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா உங்களுக்கு மொதல் முடி கொட்டியிருந்தது வளர்ந்துருச்சான்னு. சூப்பராக வளர்ந்துருச்சுங்க, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். குட்டி குட்டி பேபி க்ரோத்லாம் நல்லா வருது. நம்ம மெயின்டைன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கே முடி நல்லா வளரும். ஐயோயோ முடி கொ வளரணுமே வளரணுமே நினைக்காதீங்க. இருக்கிற முடி கொட்டாமல் இருந்தாலே போதுங்க. எப்பயுமே இருக்கிற முடி நம்மளுக்கு நல்லா இருக்கணும்னு மட்டும் நினச்சி பாருங்கள். நம்ம வந்து நம்மளுக்கு உண்டான கேரிங்கை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம முடி தாராளமாக நல்லா வளரும். நம்ம அவங்க முடி நல்லா இருக்குது, இவங்க முடி நல்லா இருக்குது, அவங்க போடுற ஃபீட்பேக்கை போய் பார்த்து வாங்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்களே ஒரு பொருளை ட்ரை பண்ணி நீங்களே ரிசல்ட் பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடைக்காது. இந்த மாதிரி ஏதாவது ஹோம்மேட் ப்ராடக்ட் நீங்களே ட்ரை பண்ணி உங்கள் ஹேருக்கு வந்து எது செட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ண பாருங்கள், நல்ல ரிசல்ட் வரும். Thank you.